திருத்துறைப்பூண்டியில் வேளாண்மை துறை திட்டங்களை நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் அருகே அட்மா திட்டத்தின் கீழ் வேளாண்மை துறை திட்டங்களை நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மண் மாதிரி எடுத்தல், விவசாய நிலப்பதிவு எண் பெறுதல், PM Kisan திட்டம், நுண்ணுயிர் பாசன திட்டம், விதைகிராம் திட்டம், விதை மானியம், கலைஞரின் வேளாண் வளர்ச்சி திட்டம், அட்மா திட்டம் செயல்பாடு, வேளாண்மை விரிவாக்க மையம் மானிய விவரம் தெரிவித்தல் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு கலை நிகழ்ச்சி மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் வேளாண்மை உதவி இயக்குநர் மற்றும் வேளாண் துறை சார்ந்த அலுவலர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
பிரஷர் வருதா, சுகர் வருதா, லோ பிபி வருதான்னு பாக்குறீங்க. ஆனா நம்ம வயல்ல வந்து அரைச்ச மாவை அரைப்போமா, துவைச்ச துணியை துவைப்போமா, ராமன் கதையை கேட்போமா.
இலவசமா அவங்களுக்கு பயணச்சீட்டு, சாப்பாடு செலவு இதெல்லாம் பண்ணி அவங்க பசுமை புரட்சி நடத்திருக்காங்கம்மா.
அப்படி சொல்றீங்க. அப்ப எல்லாமே இலவசமா நடக்குது விவசாயிகளுக்கு.
ஆமா.
ஏங்க நீங்க சொல்லிட்டீங்க. அப்ப நம்ம ஒரு வேளாண்மை துறை
ஆக மொத்தம் திருத்துறைப்பூண்டி ஏஓ மேடத்தை போய் பார்க்க சொல்றீங்க.
ஆமா.
ஏஓ சாரை போய் பார்க்க சொல்றீங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா நம்ம உடனே பக்கத்துல இருக்கு திருத்துறைப்பூண்டி ஏரியா, திருத்துறைப்பூண்டி வேளாண்மை துறை.
ஆமா.
உடனே போய் என்ன செய்யணும், மண் மாதிரி எப்படி இருக்கணும் உடனே கேட்டு பதிவு.